நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பு சொந்தங்களே, ஜோதிடர் மலைக்கோவில் ஜோதிடர் ராஜு குருக்கள், திருப்பூர் மாவட்டம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறதுக்காக ஒரே ஒரு நிகழ்ச்சி சின்னதாக உங்களுக்கு. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கறத விட எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுதல். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு சனி பெயர்ச்சி. எல்லாரும் இறைவனை வணங்குங்கள். இதில் ஏழு ராசிக்காரர்களுக்கு உண்டான ராஜயோகம் உண்டு. ராஜயோகம் பிறக்கப் போகிறது. யாராருக்கெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலம், துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிபலம், மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம் நல்ல பலம், கன்னி ராசிக்காரர்களுக்கு சிரமங்கள் எல்லாம் தீர்ந்து யோகத்தை கொடுக்கும், கடக ராசிக்காரர்கள் எது நினைத்தாலும் நடக்கும், மகர ராசிக்காரர்கள் ஏழரை சனியிலிருந்து விடுபட்டு சிறப்பான ஒரு யோகத்தை பெறுவார்கள். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள் எங்கும் வெற்றி எதிலும் வெற்றி என்று செல்லக்கூடியதான ஒரு வாய்ப்பு. இந்த ராசிக்கா ஏழு ராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான யோகம் நல்ல சிறப்பாக இருக்கவும் எம்பெருமான் பரமேஸ்வரனை வழிபட்டு அனைவரும் இன்புற்றிருக்க வேண்டும் என்று கூறி வணங்குகிறேன். நன்றி.